ஹாய் ஹலோ வணக்கங்க. இன்றைக்கி நான் ஒரு நாளைக்கு ஒரு நாலு ப்ளவுஸ் கட் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணுற வீடியோ தான் உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன், பாருங்கள். இப்போ ஏற்கனவே ரெண்டு ப்ளவுஸ் நான் கட் பண்ணி வச்சிட்டேன். இப்போ ஒரே கஸ்டமருக்கு ரெண்டு ப்ளவுஸ் இது வந்து அதை மார்க் பண்ணி நான் அளவு எடுத்து கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த வீடியோ தான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்கள் ஒரு நாளைக்கு எத்தனை ப்ளவுஸ்னால், சீசன் நேரம் பத்து ப்ளவுஸ் தைப்பேன். ஆனால் மற்ற நேரம்னா குறைஞ்சது நாலு ப்ளவுஸ், நான் அஞ்சு ப்ளவுஸ் தான் தைப்பேன். அதுக்கு மேலே தைக்க மாட்டேன். நம்ம ஒரே இதில் மிஷின்லேயே உட்காந்தாலும் நமக்கு ரொம்ப பாதிப்பு வரும். நான் இப்போ இருபது வருஷமாக தைச்சிக்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்து பேக் பெயின் எல்லாமே உண்டு. அதனால் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து நம்ம வந்து நம்ம ஒர்க்கை பார்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரேடியாக மிஷின்லேயே உட்காந்து தைக்கிறது வந்து ரொம்ப ரிஸ்க்கானது. நம்மளுக்கு சின்ன வயசாக இருக்கும்போது அந்த அதோடைய இதெல்லாம் தெரியாது பாதிப்பு. வயசு கூட கூட அந்த பாதிப்புலாம் நமக்கு தானாக வரும் தெரியும். எனக்கு இப்போ ஃபார்ட்டி ப்ளஸ் ஆனதுனால எனக்குரிய இதெல்லாம் நிறையா வந்து கால் வலி, குறுக்கு வலி, கழுத்து வலி எல்லாமே இப்பப்போ வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால் நீங்கள் ஸ்டிச்சிங் தைக்கிறவங்களா இருந்தீங்கன்னா பார்த்து உங்கள் உடம்ப பார்த்து நல்லா யோகாலாம் பண்ணி தைக்க பாருங்கள். இப்போ சுற்றளவு எல்லாமே எடுத்து பேக் சைடு வந்து நம்ம எடுத்தாச்சுங்க. இப்போ ஃப்ரண்டில் வந்து நம்ம கிராஸ் கட்டிங்க்கு வரைஞ்சிக்கிடுவோம். என்ன மாதிரி அனுபவம் உங்களுக்கும் இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். டெய்லர் வேலை தான் ஈஸியாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் உட்காந்து தைக்கும்போது தான் அந்த அந்த வலி அவங்கவுங்களுக்கு தான் தெரியும்னு சொல்லுவாங்க. ஈஸியாக நீங்கள் என்னங்க பெடல் போடல, மோட்ரு தானேங்க, நீங்கள் விரலை வச்சு அமுக்குனாலே போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உட்காந்து நம்ம தைக்கும்போது தான் நமக்கு அந்தோடைய வலியும் வேதனையும் தெரியும். ஆனால் தைச்சி கொடுத்த பிறகு நமக்கு கைக்கு அந்த காசை வாங்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. சாதா ப்ளவுஸ், நார்மல் ப்ளவுஸ்னால் முக்கால் மணி நேரத்தில் நம்ம வந்து கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணால் நமக்கு முக்கால் மணி நேரத்துக்குள்ளே தாங்க ஆகும். இப்போ வலுவலு துணி, லைனிங் துணினா தான் கொஞ்சம் நமக்கு டைம் எடுக்கும். இது டக்கு டக்குன்னு நம்ம கட் பண்ணி தைக்கிற வேலை தாங்க. இப்போ பட்டிக்கு வரைஞ்சிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இவங்களுக்கு வந்து பட்டி வந்து ரெண்டே முக்கால் மூணே காலுங்க.
அதை நான் ஒரே பட்டியாக எடுத்துருவேன் தெரியுமா, நாலு பட்டியும் சேர்த்து அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து இவங்களுக்கு வந்து நம்ம அக்குள் சைடு குறைஞ்சி விட்டோம். முன்கழுத்து வந்து நல்லா ரவுண்டாக விரிவாக வேணும். இவங்க வந்து அப்படித்தான் போடுவாங்க. அதில் ஒரு காஞ்சி அளவு நம்ம அதையும் கட் பண்ணிக்கிடுவோம் வரைஞ்சி. நீங்கள் ரெண்டரை இன்ச்சு போட்டாலுமேவும் உங்களுக்கு முன்பக்கம் ஒரு சில பேருக்கு அந்த விரிவு இருக்காது. எனக்கு முன்கழுத்து ரொம்ப ஒடுக்கி இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ கைக்கு நம்ம வரைஞ்சிக்கிடுவோம். ரெண்டு உயரம் எடுத்து உயரத்துலேருந்து ஒரு மூணு இன்ச்சு கீழே மார்க் பண்ணிக்கிட்டு கை கீழ் சுற்றளவு எல்லாமே போட்டு கண் ஷேப்புக்கு வரைஞ்சிக்கோங்க. நீங்கள் இப்படி மார்க் பண்ணி நீங்கள் கண் ஷேப்புக்கு வரைஞ்சிங்கன்னா கையில் அக்குளில் வந்து சுருக்கம் உலகாதுங்க, மிச்சம் துணி மாதிரி தொங்காது, நீட்டாக இருக்கும். குறைஞ்ச வெட்டெலாம் வெட்டி எடுத்தாச்சு. அவ்வளோதாங்க. பாருங்கள், ஒரு பச்சை கலர், அப்புறம் ஒரு க சாணி கலர், ஒரு my colour, ஒரு சாண்டல் கலர், இந்த மூணு ப்ளவுஸ், இந்த நாலு ப்ளவுஸ் தான் இன்றைக்கி நம்ம ஸ்டிச்சிங் பண்ண போகிறோம். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அளவு நான் வந்து மெத்தட் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணி காமிக்கேன் பாருங்கள். இப்போ கிராஸ் வந்து மை கலரில் பிடிக்கிறேன். அடுத்த பட்டன் பீஸ் எல்லாமே அடுத்தடுத்த கலரில் உங்களுக்கு சொல்லி காமிக்கேன் பாருங்கள். ஒரு மூணு இன்ச்சு வந்து உயரம் வச்சுக்கோங்க டாட் பிடிக்கிறதுக்கு. கீழே வந்து ஒரு ஒரு ஒன்றே கால் அது அந்த அளவு தாங்க போட்டு நீங்கள் இப்படி கோணலாக மார்க் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கிராஸ் பட்டி வந்து நமக்கு நல்லா நீட்டாக இருக்குங்க. கிராஸ் எடுப்பாக காமிக்கும். நல்லா ரெண்டு ரெண்டு தையல் போட்டுருவேங்க கிராஸ்க்கெலாம் கீழே. இப்போ அதே மாதிரி தான் அடுத்த இது சைடில் கிராஸ் பிடிப்போம் பார்த்தீங்களா, அது காய்ஞ்சி அளவு த தையல் போட்டு முனியில் வந்து விட்டுருங்க தையலை. நீங்கள் விரலை வச்சு பார்த்தாலே உங்களுக்கு கிராஸ் ஷேப் வந்து கரெக்டாக தெரியும். நான் ஃபைனலில் இப்போ காமிக்க பாருங்கள். இப்படி நம்ம வச்சு பார்த்தோம்னா அந்த மூணு ஷேப்பும் அப்படி வந்து கிராஸ் வந்து அமுங்காமல் இப்படி நின்னாலே நமக்கு கிராஸ் வந்து நல்லா வந்து பர்ஃபெக்டாக இருக்குன்னு அர்த்தங்க. அதே மாதிரி ரெண்டாவது கிராஸும் நம்ம ஜாயின் பண்ணிக்கிடுவோம்.
இப்போ மை கலரில் தான் நான் கிராஸ் டாட் பிடிக்கிறேன். இப்போ மூணாவது டாட் எடுக்க பாருங்கள். இப்போ பட்டி வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கிடுவோம். பட்டியை நம்ம ஒரே பட்டியாக தான் எடுத்திருப்போம் தெரியுமா? அதனால் கீழே வந்து நீங்கள் மடித்து அடித்து போட்டுருங்க. நான் வந்து அமுகு தையல்லாம் கீழே போட மாட்டேன். இதுக்கு வந்து நம்ம பட்டி வந்து ஒரே ஷேப்பாக எடுத்துட்டோம்னா மேலே நம்ம கிராஸ் டாட் பிடிச்சிட்டு பட்டியை ஜாயின் பண்ணிவிட்டு கீழே ஒரு கால் இன்ச்சோ இல்லைன்னா அரை இன்ச்சு அளவோ மடித்து அடிச்சு விட்டிங்கன்னா நீட்டாயிருங்க. நம்மளுடைய அனுபவத்தை வந்து நம்மளாக ஒன்று ஒன்றா கற்றுக்கிட வேண்டியதுதான். ஒரு சிலவங்களை பார்க்குற மாதிரி நம்ம பார்த்து அப்படியே வந்து ஃபாலோ பண்ணணும் அவசியம் கிடையாது. அவ்வளோதான் பார்த்திங்களா? பட்டி வந்து ஒரு அரை இன்ச்சு அளவு கீழே மடித்து அடிச்சாச்சு. My colour blouse நான் தைச்சி முடிச்சிட்டேங்க. பட்டி மட்டும் கிராஸ் பட்டி ஜாயிண்ட்டு. இப்போ இந்த சாணி கலர் ப்ளவுஸில் வந்து நம்ம பட்டன் பீஸ் ஜாயின் பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம் பாருங்கள். இப்போ we bottom தான் நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். We bottom ரெண்டே கால் இன்ச்சு நம்ம அளவு எடுத்து தப்போம் தெரியுமா? We bottom தான் எடுத்துப்பட்டது ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். We bottom வந்து நம்ம தையல் உள்ள பகுதியில் வச்சு நம்ம தையல் போடணும். இப்போ அதே மாதிரி தான் ஒரு கால் இன்ச்சு மடிச்சுட்டு அப்புறம் ஃபுல்லாக நம்ம மடிச்சுட்டு அஞ்சு கொக்கி வைக்கிற அளவுக்கு நம்ம we bottom தையல் போட்டு எடுத்துக்கிடுவோம். உங்களுக்கு வந்து நீங்கள் ரெகுலராக தைக்கிறவங்களுக்கு தெரியும், மார்க் பண்ணணும் அவசியம் கிடையாது. கேப் எவ்வளோ விடணும் கொக்கிக்கு அப்படின்ட்டு நம்ம பார்த்து நமக்கு வந்து ரெகுலராக தைக்கிறவங்களுக்கு அது வந்து கரெக்டாக தெரியுங்க. உங்களுக்கு என் சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ we bottom தைச்சிட்டு தைச்சி எடுத்துக்கிட்டு இருக்கேன். அஞ்சு வியும் வச்சாச்சுங்க.
இப்போ கொக்கி பாட்டம் கீழே மடித்து விட்டு அப்படியே நம்ம மேல் பகுதியில் வச்சு தையல் போடுவோம். கொக்கி பாட்டத்துக்கு வந்து அது அடிப்பகுதியில் வச்சு தையல் போடுவோம்ல, இது மேல் பகுதியில் வச்சு தையல் போட்டு எடுத்துக்கிடுவோம். இப்போ பாதியாக மடிச்சுட்டு அப்படியே உள்பக்கமாக நம்ம பிரட்டி தையல் போட்டுருவோம். எங்கெங்கே கெட்டு தையல் போடணுமோ அங்கங்கே கெட்டு தையல் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு இதையும் ஒரே ஷேப்பாக வச்சுக்கிட்டு நம்ம முன் முன்ன முன்னமாக இருக்கும் தெரியுமா, அந்த இதை வெட்டி எடுத்துருவோம். இப்போ அந்த கலரும் நான் தைச்சி முடிச்சிட்டேங்க. கொக்கி பட்டம் எல்லாம் முடிச்சாச்சு. இப்போ பச்சை கலருக்கு கை ஜாயின் பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம் வாங்க. நம்ம ஒரு நாளைக்கு உட்காந்தோம்னா நம்ம வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம ரிலாக்ஸாக உட்காந்தாலுமேவும் நம்ம ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் ஒரு அஞ்சு துணி தைச்சி முடிச்சிடலாங்க. ரெண்டு தையல் போட்டு எடுத்துருவோம். நான் இருபது வருஷமாக தைக்கிறேனாலும் நான் கடையெல்லாம் வைக்கலங்க. வீட்டில் தான் உட்காந்து நம்மளை தேடி கஸ்டமர் வருவாங்க. அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவு நான் தைச்சி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். மொதல் பிகினர்ஸ் வந்து நீங்கள் தைக்க ஆரம்பிக்கிறீங்கன்னா உங்கள் ஏரியாவில் ஒரு சில பேருக்கு தைச்சி கொடுங்க. அப்படியே மாற்றி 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 ஒரு சில பேராக உங்களுக்கு வருவாங்க. உங்கள் தையலை பார்த்து நீங்கள் த நல்லா தைக்கிறீங்கன்னு சொன்னாலே போதுங்க. நீங்கள் விளம்பரம் தேட வேண்டியதில்லை, ஒன்றுமே தேட வேண்டியதில்லை. நம்ம நல்லா தைக்கிறோம்னா நம்மளை தேடி வீடு தேடி வந்து எவ்வளவு தள்ளி இருந்தாலும் வீடு தேடி வந்து நமக்கு துணி கொடுத்துட்டு தான் போவாங்க. இப்போ அளவு துணி வச்சு நம்ம அக்குள் மார்க் பண்ணி அப்படியே சைடு ஜாயின் பண்ணிடுவோம். நம்ம கடை போட்டு தான் தைக்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. கடை போட்டு தைக்கணும்னா லட்சக்கணக்கில் நம்ம முதல் போடணும். கடையில் எனி டைமும் ஆள் இருக்கணும். இது நம்ம வீட்டையும் பார்த்த மாதிரி ஆயிரும், நம்ம குழந்தைங்களையும் பார்த்த மாதிரி ஆயிரும். நான்லாம் கை குழந்தைய வச்சுக்கிட்டு தைக்கும் போதெல்லாம் அப்படித்தாங்க. அப்படி இருக்கும்போதே நான் வந்து ரெகுலராக தைச்சி கொடுத்துக்கிட்டு தான் இருப்பேன்.
இப்போ பிள்ளைகள்லாம் பெருசாகிடுச்சு. நம்மளால் முடிஞ்ச அளவு நம்ம தைச்சி கொடுத்துக்கிட்டு நம்ம வேலையும் பார்த்துக்கலாம். நமக்கு என்றைக்குமே கையில் ஒரு வருமானம் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இப்போ ரெண்டு சைடுமே சைடு ஜாயினிங் பண்ணிடுவோம். கை கீழ் சுற்றளவு எடுத்துட்டு அளவு துணியை மட்டும் நீங்கள் ப பக்கத்துலேயே வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த இதுக்கெல்லாம் டேப் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம அளவு எழுதி வைக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம டக்கு டக்குன்னு அளவு துணியை வச்சு மார்க் பண்ணி நம்ம மட்டும் தையலை போட்டுக்கிட்டே வர வேண்டியதுதான். இப்போ க்ரீன் கலரும் முடிய போகுதுங்க. இன்னும் இதுக்கு கழுத்து பீஸ் மட்டும்தான் ஜாயின் பண்ணணும். ஏற்கனவே my colour தைச்சாச்சு, அடுத்து சாணி கலர் தைச்சாச்சு. இப்போ வந்து க்ரீன் கலரும் தைச்சி முடிக்க போகிறேன். அடுத்து சாண்டல் கலர் மட்டும்தான். நான் ஆரம்ப காலத்தில் வந்து மிஷின்லேயே உட்காந்து உட்காந்து தைச்சிக்கிட்டு எனக்கு இப்போல்லாம் பேக் பெயின் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால் நீங்கள் வந்து மிஷினில் வந்து ஒரேடியாக உட்காந்து தைக்காதீங்க. இப்போ பிகினர்ஸில் நீங்கள் தைக்கிறவங்க வந்து உங்கள் உடம்பையும் பார்த்துட்டு ரிலாக்ஸாக ஒரு நாளைக்கு இத்தனை ப்ளவுஸுன்னு கணக்கு வச்சுக்கோங்க. அந்த கேப் விட்டு கேப் விட்டு தைக்க பாருங்கள். ஒரேடியாக உட்காந்து தைச்சா என்றைக்குனாலும் நமக்கு பாதிப்பு வரதாங்க செய்யும். இப்போ பாருங்கள், சாண்டல் கலருக்கு கழுத்து பீஸ் அயன் பண்ணுறது எப்படின்னு நான் காமிக்க பாருங்கள். இப்போ மூணு ப்ளவுஸ் முடித்து எடுத்தாச்சு. நாலாவது ப்ளவுஸ் இப்போ தைச்சிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். கால் இன்ச்சு அளவு வச்சு நம்ம வந்து அப்படியே தையல் போட்டு எடுத்துக்கிட்டே வர வேண்டியதுதான். இது டபுள் தையல் தாங்க. இப்போ ப்ளவுஸ்க்கு ஃபுல்லாக முந்திலாம் ஒரு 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 ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னால் எம்மிங் பண்ணுறது தான் ரொம்ப இதாக இருக்கும். இப்போ வந்து நமக்கு இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ஆயிடுச்சு. எம்மிங் பண்ணுற வேலையெல்லாம் கிடையாது. நமக்கு வந்து டபுள் தையல் போடுறதுனால இப்போ ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா நம்ம வந்து கழுத்துக்கு கைக்கு ஃபுல்லாக எம்மிங் பண்ணிக்கிட்டு அதில் நமக்கு எப்படியும் ஒரு கால் மணி நேரம் பத்து நிமிஷம் போயிருங்க. கொக்கி வைக்கிறதுக்கே நமக்கு எப்படியும் ஒரு நாளைக்கு நமக்கு இப்போ வந்து கொக்கி மட்டும்தான் ஈஸியாக வச்சிடலாம். இதுவே ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து நம்ம கைக்கும் எம்மிங் பண்ணணும், கழுத்துக்கும் எம்மிங் பண்ணணும். அப்படி எம்மிங் பண்ணும்போது நமக்கு டயம் வந்து எப்படி ஒரு இருபது நிமிஷம்னாலும் ஆகும் நமக்கு. கடை போட்டு இருக்கிறவங்க வந்து ஒரு ப்ளவுஸ்க்கு இவ்வளோன்னு கணக்கு பண்ணி அவங்க கொடுத்துருவாங்க. நம்மளை மாதிரி வீட்டில் உட்காந்து தைக்கிறவங்க நம்ம தான் எல்லா ஒர்க்கும் பார்க்க வேண்டியது இருக்கும்.
அந்த அனுபவம்லாம் உங்களுக்கு இருக்கான்னு சொல்லுங்கள் கமெண்டில். இப்போ அமுக்கு தையல் போட்டு டபுள் தையல் போட்டு எடுத்துக்கிட வேண்டியதுதான் கழுத்துக்கு. வீட்டில் உட்காந்து தைச்சாலுமே நம்ம வந்து ஒரு நாலு துணி அஞ்சு துணி நம்ம தைக்கிற அளவு ரெகுலராக நமக்கு துணி வந்துக்கிட்டு தான் இருக்கும். நம்ம தைக்க தான் செய்யணும். அதுலேயே ஒவ்வொரு நாள் சோம்பேறித்தனம் வந்துச்சுன்னா அதுவும் தைக்க மாட்டோம். ஒரு வாரத்துக்கு நம்ம மேக்ஸிமம் ஒரு இருபது துணி தைப்போம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான் தைக்க முடியும். அதுக்கு மேலே அதுக்கு மேலெலாம் தைக்கலாம் முடியாது. நம்ம ரெகுலராக தைக்க பத்து துணி பதினஞ்சு துணின்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படி நம்ம தைக்கிற அளவு நமக்கு உடம்பு இடம் கொடுக்காது. மேக்ஸிமம் என்னை பொறுத்தளவு நான் அஞ்சு துணி தான் தைப்பேங்க. இப்போ இந்த சாண்டல் கலரும் தைச்சி முடிச்சாச்சு. இப்போ கழுத்து பீஸு கீழே உள்ள பிசுரெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ கொக்கிக்கு வந்து மார்க் பண்ணி எடுத்து வச்சுக்கிடுவோம். பாருங்கள், இப்போ நம்ம நாலு துணியும் தைச்சி எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, உங்களுக்கு என் சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.